Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான எறா ஊறுகாய் எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு 1 மந்த் ஆனாலும் சாப்பிட்லாம், 2 மந்த் கூட சாப்பிட்லாம். ஆனால் பக்குவமாக பார்த்து செய்யணும். நான் எப்படி சொல்லித்தரணும் அதே மாதிரி செய்யுங்க, இது சூப்பராக இருக்கும். இது வந்து தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம் இந்த ஊறுகாவை. வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. எறா ஊறுகாய்க்கு நான் 1 கிலோ எறா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பவுடர், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதையும் போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். 1/2 அன் ஹவர் இறா ஊறிடுச்சு. வாங்க இப்போது ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற எறாவை நம்ம வந்து இதில் பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப மொறு மொறுன்னு இல்லாமல் ஒரு அரை வேக்காடாக நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில திருப்பி போட்டுக்கோங்க. அந்த எறா வந்து வேகிற வரைக்கும் இடையில இடையில திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எறா பொரிஞ்சாச்சு. நீங்கள் எவ்வளோ இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ரொம்பவும் நம்ம மொறு மொறுன்னு ஆக்க வேண்டாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எறா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வாங்க ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண் சட்டி வச்சாச்சு. அதில் எண்ணெய் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் போடணும். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகும் வெந்தயமும் பொரியட்டும். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. ஒரு அரை கப் இஞ்சி போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. ஒரு கப் ஃபுல்லாக பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு நிறையா போட்டுக்கோங்க. அரை கப் இஞ்சி, ஒரு கப் பூண்டு போட்டுக்கோங்க.
நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ரெண்டுமே நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கீறி அதையும் போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். எப்படியும் ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது ஆகும் இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வர்றதுக்கு. நல்லா வேகட்டும். பாருங்க, இஞ்சி பூண்டு போதும் இந்த அளவுக்கு வதங்கினது. ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், இது ஜஸ்ட் கலருக்கு தான். கொஞ்சம் பெருங்காயம் தூள் போட்டுக்கோங்க. ஸ்டவ் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற எறா வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எறாவையும் அதில் போட்டுக்கலாம். ரொம்ப மொறுமொறுன்னு வறுத்துறாதீங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு பாதி வேக்காடாக இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் போட்டு கம்மி பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் கம்மி பண்ணிக்கோங்க. வினிகர் வந்து ஒரு கப் ஊற்றிக்கலாம். வினிகர் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான ஊறுகாய் ரெடி ஆகிடும். உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை, லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன். காரம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணால் நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் இறால தான் ஃபஸ்ட்டு உப்பு போட்டோம், அதுக்கப்புறம் இதில் மசாலாவில் போடல. அதனால் இப்போ ஒரு வாட்டி உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இடையில கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கொஞ்சம் மேலே போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க.
பாருங்கள், சூப்பரான எறா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். நீங்கள் வந்து இதை ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்ப நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கும். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் கைப்படாமல் பார்த்துக்கோங்க. எதுவும் ஈரம்லாம் படக்கூடாது, ஈர ஸ்பூன்லாம் படக்கூடாது. நம்ம சமைக்கிறத பொறுத்து தான் எறா கெடாமல் இருக்கும் அந்த ஊறுகாய். அதனால் பார்த்து பக்குவமாக பண்ணிக்கோங்க. மெயினாக தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இதை ஒரு பாட்டிலுக்கு ஆற வச்சு மாற்றிக்கலாம். பாருங்க, சூப்பரான டேஸ்டியான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது வந்து வச்சு சாப்பிடலாம், ஒரு மாதம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். ஆனால் இதை வந்து சேஃபாக தண்ணிப்படாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.